என் முதல் நாயகன் நீ. உண்மையுமே சொல்லணும்னா ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயம். ஒரு மகனுடைய மூவி, நம்மளும் ரசிகராக அந்த சீட்டில் உட்காந்து ஒவ்வொருத்தரும் விசில் அடிக்கும்போது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு இடத்துல சுவாமியோட அப்பா இருக்காங்க. உண்மையுமே ஹாப்பியான moment, happy tears. Hello viewers, நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi. Theatre visit அப்படிங்கிறது செலிப்ரிட்டிஸ் அவங்களோட மூவி எப்போ போவாங்க, ரசிகர்களுடைய அந்த சந்தோஷத்தை அவங்க லைவாக பார்க்கணும் அப்படிங்கிறது, அந்த மூவியோட அவங்களுடைய வளர்ச்சியை அதை கண்கூட தனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும் செலிப்ரிட்டிஸை பொறுத்தவரையிலும். கண்டிப்பாக வந்து சுவாமி கூட ஒவ்வொரு தேட்டருக்குமே அப்பா போயிருப்பார் போல். ஸோ அந்த இடத்துல தேட்டருக்குள்ளே போகிற வரைக்கும் நீ செலிப்ரிட்டியாக போப்பா, நான் போய் ரசிகராக போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிருப்பாராட்டிருக்கு. ஏன்னா அந்த தேட்டர் உள்ளே என்ட்ராகும்போது சுவாமியோட வழியில் அவர் நின்றுட்டு நீ இந்த பக்கம் போவார். ஓகே, மூவியோட வளர்ச்சி எப்படி போயிட்டுருக்கு, ரசிகர்களுடைய வியூ என்ன, ஆரவாரம் என்ன, விசில் சவுண்ட் என்ன. உண்மையுமே சொல்லணுன்னாங்க பைசா வசூல், பயங்கர ஃபேன் பேஸ் அதெல்லாம் இருக்கட்டுங்க. அந்த விசில் பறக்கும் பாருங்க, அப்போ ஒரு ஃபீல் வரும்ல, அது வந்து வேற லெவல் ஹாப்பிங்க. உண்மையுமே சொல்கிறேன், எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அது பத்தாது. அப்பா அந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா நம்மளுடைய மகன் அவனுடைய வளர்ச்சி ஒரு பேரண்ட்டாக எனக்கும் அது ஃபீல் ஆகுது. ஸோ அதனுடைய வளர்ச்சி அதை விட அவர் வாழ்க்கையில் என்ன வேணும் சொல்லுங்கள். ஸோ அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை அவரு கூடயே அழகாக கொடுக்குறாங்க. இது மாதிரியான பேரண்ட்ஸ் நம்ம கூட இருக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி ஃபீல்டில் ரொம்ப சூப்பரான விஷயம். நமக்கே தெரியும். அப்பாவை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா என்னோடய பேஜ்லேருந்து எல்லா பேஜுமே அவர் ஃபாலோ பண்ணுவார். என் பேஜில் நான் என்ன போஸ்ட் பண்ணுறேன்னு நானே அடிக்கடி நினைப்பேன். பட் இருந்தாலும் ஏதோ ரே ரேராக போஸ்ட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் எல்லா பேஜையும் ஃபாலோ பண்ணுறது, அதுக்கு த தகுந்த மாதிரியான விஷயங்களை கவனிக்கிறது, சுவாமியோட வளர்ச்சியை அவ்வளோ அழகாக கவனிக்கிறாரு, ஆதரவு கொடுக்குறாரு. இது மாதிரியான பேரண்ட்ஸ் வந்து கிடைக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளெஸ்ஸிங். உண்மையுமே சொல்லணுன்னா நம்ம என்ன பண்ணாலும் நம்ம கூட நம்ம பேரண்ட்ஸ் இருக்கணும். ஆனால் அது நம்மளும் சரியாக பண்ணணும். சீரியஸ்லி எமோஷ்னலாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா சுவாமி வந்து அந்த இடத்துல தே ஒரு ஹீரோ ஹீரோயினாக அவங்களாம் வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா வந்து ஆடியன்ஸோட இதில் இருந்து இருப்பார். கேமரா வந்து அப்பாவுக்கு சைடு அப்படியே திரும்பிட்டு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து அவரும் அந்த கைத்தட்டி ரசிகர்களோட அந்த உற்சாகத்தோட கனெக்ட் ஆகிருப்பார். சீரியஸ்லி இது செம்ம எமோஷ்னலான மூமெண்ட்டு. ஒவ்வொரு தேட்டர் விசிட்லேயுமே நம்மளுடைய சுவாமி கூட அவரும் போயிருக்கார். இதுதான் ரொம்ப அழகான விஷயம். உண்மையுமே சொல்லணும்னா நேற்று நைட் அவர் தூங்கும்போது எவ்வளோ ஒரு நிறைவான அவருக்கு ஒரு தூக்கமாக இருந்திருக்கும்ல. ஒவ்வொரு அப்பாவுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்கு வந்துட்டா அப்படி எப்படி அச்சீவ் பண்ணி வந்துடுவான், அவனுடைய அடுத்த வளர்ச்சி என்ன அப்படின்னு ஒரு பேரண்ட்டாக அவங்களோட எண்ணங்கள் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இவ்வளோ ஒரு பியூர் லவ் கொடுத்துருக்க அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு ஸ்பெஷல் டெடிக்கேட்டடாக நம்ம இந்த போஸ்ட்டை நான் கொடுக்குறேன். சீரியஸ்லி அவங்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நேற்றிரவு நம்மளும் அவரோட வளர்ச்சி பார்த்துட்டு அவருடைய ஹவுஸ்ஃபுல் நிறைய இடங்கள்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ரசிகர்கள், நான் வந்து நேற்று கொஞ்சம் தான் மாவட்டம் சொன்னேன், நிறைய மாவட்டத்துலேருந்து போயிருக்காங்க. சொல்லணும்னா எல்லா மாவட்டத்தோடையும் பேரையும் சொல்லணும். அந்த மாதிரி எல்லா மாவட்டத்துக்கு, ஈவன் கரூர்லேருந்து கூட நிறைய பேர் போயிருந்தாங்க. நாங்கள் போனோம், ஃபேமிலியோடு போனோம் அப்படின்ட்டு. அந்த ஹவுஸ்ஃபுல் ஃபஸ்ட்டு போர்டு கிடைச்சதுக்கு காரணமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் போய் அங்கே புக் பண்ணியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி ரொம்ப சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. ஹாப்பி சுவாமியோட வளர்ச்சி பார்க்கும்போது அவருடைய அந்த உற்சாகத்திலே தெரியுது இல்லையா, அவர் எந்த அளவுக்கு அந்த மூவியை ஹாப்பியாக ரிசீவ் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுலேயும் அப்பா இந்த இடத்துல ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் இருக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இன்ஜினியரிங் படிச்சுட்டு இந்த மாதிரி மூவி ஃபீல்டு அப்படிங்கும்போது அதனுடைய வெற்றியை பார்க்கும்போது ஒரு பேரண்ட்டாக அவரோட சந்தோஷம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். உங்க நிறைய இடங்களில் சுவாமி சொல்லியிருக்காரு, அவரோட ஸ்பெஷல் ஹீரோ அவரோட அப்பா தான். நமக்கு பிடிச்ச ஹீரோவுடைய ஹீரோ. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.